சொல்றேன்? அப்ப நபிங்கிற வேலை சின்ன வேலை கிடையாது. ஒரு பொம்பளை நபி ஆக்கி மொத்த உலகம் எதுக்க விட்டு சேலையை உருவாங்க, நடக்குமா இல்லையா? ஆம்பளைக்கு ஓகே, விளங்குதா? பொம்பளைக்கு என்ன சொல்லி போடுவாங்க? எதிர்க்கிறதுக்கு காத்துட்டு இருக்காங்க. இப்பதான் என்கிட்ட அந்த பொம்பளை வந்துட்டு போறான்றாங்க. நபின்னு ஒரு பொம்பளை அனுப்பி விட்டோம்னா ஈஸியா சொல்லிட்டு போறோம். இப்பதான் வந்து இப்ப ரெண்டு பேரும் ஒன்னா ஜாலியா இருந்தோம், என்ன நபிங்கிறான்னு அது பொம்பளைக்கு பிரச்சனை பண்ண முடியாது. நபிமார்களை வந்து அவங்க படுத்தின சித்திரவதையை பார்த்தோம், ஒரு பொம்பளையெல்லாம் அனுப்ப முடியாது. நபிங்கிறது ரொம்ப நெருப்பாத்துல நீந்திருந்தாங்களே அந்த மாதிரியான ஒரு வேலை, லேசுப்பட்ட வேலை கிடையாது. சட்டையை கிழிப்பாங்க, ரத்தம் எல்லாரும் ஓடும், நிர்வாணப்படுத்துவாங்க, கிழிப்பாங்க, வெட்டுவாங்க, கையை வெட்டுவாங்க, காலை வெட்டுவாங்க, ஊரை விட்டு ஒதுக்கி வைப்பாங்க, காட்டுல வீட்டுக்கு வரக்கூடாதும்பாங்க, பாயவனத்தினுடைய போட்டுருவாங்க. இதெல்லாம் வந்து அவர்களுடைய கற்பு, எதிர்காலம் எல்லாம் பாதிக்கப்பட்டு போயிடும். அதுக்காக வேண்டி அல்லாஹ் என்ன செய்யல, நபிமார்களாக பெண்கள் வர, இது பெண் உரிமைங்கிற பேர்ல சில கிறுக்கணும் கிளம்பிட்டாங்க. ஏன் பொம்பளை நபி வரல, என்ன நபின்னா என்னமோ அமெரிக்க ஜனாதிபதி பதவி நினைச்சுக்கிட்டாங்க. நபின்னா பயங்கரமான வேலை. அதெல்லாம் வந்து சாதாரண நம்மள மாதிரி ஆட்கத்தெல்லாம் எல்லாம் சுமத்தினாலும் தாங்க முடியாது, பயங்கரமான வேலை அது. அப்ப வந்து ஒரு பொம்பளைக்கு என்ன ஆகும்? சாத்தியப்படாது. அல்லாஹ் சொல்றான் பாருங்க, 12வது அத்தியாயம் சூரத்து யூசுப்ல 109வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், ஒமா அர்சல்னா மின் கப்லிக இல்லா ரிஜாலன், உமக்கு முன்னர் ஆண்களை தவிர தூதராக நாம் அனுப்பவே இல்லை. Quran உடைய வசனம், ஆண்களை தான் தூதராக அனுப்பியிருக்கிறேன். அதே மாதிரி 16:43 சூரத்து நஹல் தேனிங்கிற சூறாவுல 43வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், ஒமா அர்சல்னா மின் கப்லிக இல்லா ரிஜாலன், ஆண்களை தவிர உமக்கு முன்னர் தூதராக நாம் அனுப்பியதே இல்லை அப்படின்னு சொல்லி அதையும் சொல்லி காட்டுறான். சூரத்துல் அம்பியா 21வது சூறாவுல 7வது வசனத்துல ஒமா அர்சல்னா கப்லக இல்லா ரிஜாலன், உமக்கு முன்னர் ஆண்களை தவிர நாம் தூதராக யாரையும் அனுப்பியதில்லை என்று இப்படி பல இடங்களில் அல்லாஹ் Quran ல குறிப்பிடுறான். அனுப்புன எல்லாரும் ஆம்பளை தான், பொம்பளை நபி அனுப்பப்படல. ஏன் அனுப்பப்படலன்னு காரணம் அளிக்கணும். அப்ப நீங்க ஃபர்ஸ்ட் நம்ப வேண்டியது, தூதர்கள் வந்தவங்க மனிதர்களாக இருந்தார்கள், ஆண்களாக இருந்தார்கள். இது வந்து நீங்க அதை வழங்கிக்கணும். அடுத்தது வந்து அடுத்து நம்ப வேண்டிய என்னன்னு கேட்டா, தூதர்கள் அனுப்பப்பட்டங்கள முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டுருங்க, அதுக்கு முந்தி அனுப்பப்பட்ட தூதர்கள் எல்லாம் அந்தந்த மொழி பேசக்கூடியவராகத்தான் அல்லாஹ் செலக்ட் பண்ணி அனுப்பணும். நல்லா விளங்கிக்கணும். அல்லாஹ்வுக்கு இந்த திணிச்சிருக்கலாம், அல்லாஹ் திணிக்கவே மாட்டான். என்ன நினைக்குவான், தமிழ்நாட்டுக்கு ஒரு தூதர் அனுப்புறதுக்காக வேண்டி சந்திரபாபு நாயுடு அங்க இப்படி அனுப்பிட முடியாது. அவர் இங்க வந்து என்ன பேசுவாரு நமக்கு புரியுமா? அது சரியா வராது. தமிழ்நாட்டுக்கு தூதர் அனுப்புறதுக்கு Tamil தெரிஞ்சவர் தான் இருக்கணும். அப்பதான் அவர் வந்து அதை வேதத்தையும் வழங்குவாரு, உங்களுக்கு விளக்கி சொல்லுவாரு. அப்ப அல்லாஹ் வந்து தூதரை அனுப்புவதற்கு தேர்ந்தெடுத்த முக்கியமான வழிமுறை என்னன்னு கேட்டா, எந்த மொழி பேசக்கூடிய மக்களுக்கு தூதரை அனுப்புனாலும் அவருக்கு என்ன செய்வேன், அவருடைய மொழியில் தான் அனுப்புவேன். இந்த மிர்சா குலாம்னு ஒருத்தன் தன்னை நபின்னு சொன்னான்.
அவனுக்கு இங்கிலீஷ் தெரியாது, அவனுக்கு இங்கிலீஷ்ல வகி வந்துச்சு. இப்ப என்னை மாதிரி அவனுக்கு இங்கிலீஷ் தெரியாது. அவன் என்ன பண்ணா, எனக்கு ஆங்கிலத்துல வகி வந்துச்சுன்னா, வகி வந்து அர்த்தம் தெரியாம வேற ஆட்ட விளக்கம் கேட்டான், என்ன எனக்கு வகி வந்திருக்குது, இதுக்கு என்ன அர்த்தம் சொல்லி கேட்டான். இந்த கூத்து அடிக்க மாட்டேங்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, எந்த ஒரு தூதரையும் அவரவருடைய தாய்மொழி பேசக்கூடியவராகத்தான் அனுப்பியிருக்கிறான். முதல் விளங்கிக்கணும். அப்ப ஒரு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கூட அனுப்புவது அந்த அரபி முதல்ல அங்கதானே போடுறாங்க. அவருக்கு வந்து எந்த மொழியில தெரியுமோ அந்த மொழியில தான் அவரை தூதரை நியமிப்பானே தவிர, தெரியாத பாஷையில வேதத்தை கொடுத்து பாஷை தெரியாத மக்கள்கிட்ட கொண்டு இவரை கொண்டு விட்டு, ஏன்னா தூதர் வந்து ஒரு புஸ்தகத்தை வாங்கி கொண்டு கொடுக்கறதுக்காக அவர் போகல, விளக்கி சொல்றதுக்காக போறாரு, வாழ்ந்து காட்டுறதுக்காக போறாரு. அப்ப அவருடைய பாஷையும் மக்களுடைய பாஷையும் ஒன்னா இருக்கணும். அவருடைய பாஷையும் எந்த மக்களுக்கு அனுப்பப்படுறாரோ அந்த பாஷையும் ஒன்னா இருக்கணும். அப்ப அல்லாஹ் வந்து எப்படி அனுப்பியிருக்கிறான்னு கேட்டா, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அந்த பாஷை தெரிகிறவர்களுக்கு எப்படி சொல்றான்னு பாருங்க. வமா அர்சல்னா மிர் ரசூலின் இல்லா பிலிசானி கௌமிஹி, எந்த ஒரு தூதரையும் அந்த சமுதாயத்தின் மொழி பேசக்கூடியவராகத்தான் அனுப்பியிருக்கிறோம். எதற்கு இப்படி செய்தோம் என்றால் லியுபையின லஹும், அவர் அந்த மக்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காக, விளக்கி சொல்வதற்காக. பாஷையில தேர்ந்தெடுக்கும் போது அல்ல அப்படித்தான் செய்யணும். பாஷை தெரியாத ஆட்களை அனுப்பிவிட்டு என்ன செய்ய மாட்டான்ல, அந்த மக்களுக்கு சோதனை ஏற்படுத்த மாட்டான். அப்ப எந்த சமுதாயத்துக்கு அனுப்பப்பட்ட தூதர்களும் அவர்களுடைய மொழியும் தூதர் மொழியும் ஒரே மொழியா இருக்கும். வேற மொழி உள்ளவங்களை அனுப்புனது கிடையாது. இது ஒரு முக்கியமா வழங்கிக்கணும். அடுத்தது தூதர்கள் சம்பந்தமா நம்ப வேண்டிய என்னன்னு கேட்டா, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை தவிர அதுக்கு முந்தின தூதர்கள் எல்லாம் ஒரு ஒரு சமுதாயத்திற்கு அனுப்பப்பட்டார்கள். இதான் முக்கியமா நீங்க விளங்கணும். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முந்தி அனுப்பப்பட்ட தூதர்கள் எல்லாம் மொத்த உலகத்துக்கும் சேர்த்து அனுப்பப்படல. எப்படி அனுப்பப்பட்டாங்கன்னு கேட்டா, ஒரு சமுதாயத்துக்கு ஒரு தூதர் என்ற அடிப்படையில் அனுப்பப்பட்டாங்க. அதாவது மூசா நபி வந்தாருன்னு வைங்களேன், அவருக்குன்னு ஒரு ஏரியாவெல்லாம் கொடுத்துருப்பான். இந்த இவ்வளவுக்குள்ள நீ போகணும், இதை தாண்டிக்கிட்டு வர வேற ஆளை விட்டுருப்பான், அதை அவர் பாத்துக்குவாரு. லூத்து நபிக்கு இந்த மேப் இதுல நீ இருந்துக்க, இப்ராஹிம் நபிக்கு இது, சுஹைப் நபிக்கு அது. நம்மளே Quran ல பார்த்தோம்னு சொன்னா ஒரே காலத்துல பல நபிமார்கள் இருந்ததெல்லாம் நீங்க பாக்குறீங்க. மூசா நபி இருக்கிறாங்க, மூசா நபி இந்த பக்கம் இருக்கும்போது அந்த பக்கம் சுஹைப் நபி இருக்கிறார். மூசா நபியுடைய காலமும் சுஹைப் நபியுடைய காலமும் ஒரே காலம். மூசா நபி இந்த பக்கம் நபியா இருக்காரு, சுஹைப் நபி அங்க போய் நபியா இருக்கிறாரு. அங்க போயிட்டு தான் அவர் மகளை கல்யாணம் பண்ணிட்டு வருவார். இவர் மூசா நபி போய், சுஹைப் நபி மூசா நபிக்கு மாமனார், அதை பார்க்கணும். அதே ஒரே காலத்துல இந்த பக்கம் சக்கரியா நபி இருக்கிறாங்க, அதே காலத்துல ஈசா நபியும் இருக்கிறாங்க. ஜக்கரியா நபி இருக்கிற காலத்துல யார் இருக்கிறார்? ஈசா நபி இருக்கிறாங்க. அதே காலத்துல யஹ்யா நபி இருக்கிறாங்க. ஜக்கரியா நபி, ஈசா நபி, யஹ்யா நபி எல்லாம் ஒரே போட்டி வந்துருமே. போட்டி வராது. ஏன் வராது? ஜக்கரியா நபி தாம்பரத்தை பாப்பாரு, யஹ்யா நபி இந்த ஜார்ஜ் டவுனை பாப்பாரு, அவர் செங்கல்பட்டை பாத்துக்கிறாரு. அதனால குழப்பமெல்லாம் ஒரு காலத்துல இருந்தாங்களே தவிர அவரவர்களுக்கு ஏரியா எல்லாம் பிரிச்சு கொடுத்துருவான். உலகம் இந்த அளவுக்கு நீ பாத்துக்க, இந்த அளவு மக்களை சரிப்படுத்து. இப்படிதான் இப்ராஹிம் நபி காலத்துல இப்ராஹிம் நபி ஒரு பக்கம் இருக்கிறாங்க, அவர் மகன் இஸ்மாயில் நபி ஒரு பக்கம் இருக்கிறாங்க, இஸ்ஹாக் அவர் இன்னொரு மகன் ஒரு பக்கம் இருக்கிறாங்க, லூத் நபி இன்னொரு பக்கம் இருக்கிறாங்க. எல்லாம் ஒரே காலத்துல நபியா இருக்கிறாங்க. அதே மாதிரி யாக்கூப் நபி ஒரு பக்கத்துல நபியா இருக்கிறாரு, இஸ்ஹாக் நபி ஒரு பக்கத்துல நபியா இருக்கிறாரு, யாக்கூபுடைய மகன் யூசுப் நபி அவர் ஒரு பக்கத்துல நபியா இருக்கிறாரு. அப்படியான இதெல்லாம் நீங்க பாக்குறீங்க. எதுக்கு இதை சொல்ல வர்றோம்னு கேட்டா, அல்லாஹ் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முன்னாடி நபி அனுப்பும் பொழுதெல்லாம் மொத்த உலகத்தை நீ கவனிச்சுக்கன்னு கொடுத்ததே இல்லை. எப்படி கொடுத்தான்? மூசா நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறோமே, அவர் யாருக்கு அனுப்பப்பட்டாரு? இன்னைக்கு உலகம் பூரா ஈசாவுடைய மார்க்கத்தை கொண்டு போறாங்க. பைபிள்லையும் சரி Quran லயும் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா ஈசா நபி உலகத்துக்கு நான் அனுப்பப்பட்டேன்னு சொல்லவே இல்லை. எப்படி சொன்னாங்க? யாபனி இஸ்ராயில், அவர் கூப்பிட்டாரு, இஸ்ராயில் மக்களே, இஸ்ரவேலர்களே, இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும், நான் உங்களிடத்தில் அல்லாஹ்வின் தூதரா வந்திருக்கிறேன். என் டியூட்டி என்ன? இஸ்ரவேலர்களுக்கு மட்டும் வழிகாட்டுவதற்கு தான் வந்திருக்கிறேன், வேற சமுதாயத்துக்கு வேற ஆள் வருவார் அப்படின்னு சொல்லி ஈசா நபி சொன்னதாக திருமறை Quran ல நீங்க 61வது சூரா 6வது வசனத்துல பார்க்கலாம். இதையே பைபிள்லயும் பார்க்கலாம். பைபிள்ல என்ன இருக்கும்? ஒரு பெண்ணு வந்து கானான்கிற கோத்திரத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி வந்து தன்னுடைய பிள்ளைகளுக்காக ஆசி கேட்டு வருவாங்க, தன்னுடைய பிள்ளை ஆசீர்வதிக்கணும். அப்ப அவர் சொல்லுவாரு, என்ன சொல்லுவாரு? நான் இஸ்ரவேல் என்ற ஆட்டுக்குட்டிகளுக்கு அனுப்பப்பட்டவனே தவிர உங்களுக்கு அனுப்பப்பட்டவன் இல்லை, நீ வேற ஜாதி. பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்கு போடுவேனா? அவர் சொன்னதா இருக்கு பைபிள்ல, இப்ப வச்சுக்கிற பைபிள்ல இருக்குது. பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து, பிள்ளைகள் இஸ்ரவேலின் பிள்ளைகளாம், பிள்ளைகளுடைய அப்பத்தை எடுத்து நாய்க்கு, உனக்கு நாய்க்கு நான் எப்படி தருவேன்? இந்த அப்பத்தை வந்து இந்த பிள்ளை கொடுக்க சொல்லி எல்லாரும் தந்திருக்கலாம், உனக்கு வேற ஆள் கொண்டாந்து தருவாரு, நான் தரமாட்டேன்ட்டார். அப்ப எதுக்கு சொல்றாருன்னா, ஈசான இப்படிதான் ஒவ்வொரு நபி அனுப்பப்பட்டாங்க. அவர்களுக்கு ஒரு லிமிட், ஒரு லிமிட், காலத்தால் லிமிட், எல்லையினால் லிமிட், இத்தனை வருஷம் வரைக்கும் லிமிட், இவ்வளவு காலத்துக்கு லிமிட். சேர்ந்த ஒரு பெண்மணி வந்து தன்னுடைய பிள்ளைகளுக்காக ஆசி கேட்டு வருவாங்க, தன்னுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கணும். அப்ப அவர் சொல்லுவாரு, என்ன சொல்லுவாரு? நான் இஸ்ரவேல் என்ற ஆட்டுக்குட்டிகளுக்கு அனுப்பப்பட்டவனே தவிர உங்களுக்கு அனுப்பப்பட்டவன் இல்லை, நீ வேற ஜாதி. பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்கு போடுவேனா? அவர் சொன்னதா இருக்கு பைபிள்ல, இப்ப வச்சுக்கிற பைபிள்ல இருக்குது. பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து, பிள்ளைகள் இஸ்ரவேலின் பிள்ளைகளாம், பிள்ளைகளுடைய அப்பத்தை எடுத்து நாய்க்கு, உனக்கு நாய்க்கு நான் எப்படி தருவேன்? இந்த அப்பத்தை வந்து இந்த பிள்ளை கொடுக்க சொல்லி எல்லாரும் தந்திருக்கலாம், உனக்கு வேற ஆள் கொண்டாந்து தருவாரு, நான் தரமாட்டேன்ட்டார். அப்ப எதுக்கு சொல்ல வர்றேன்னா, ஈசான இப்படிதான் ஒவ்வொரு நபி அனுப்பப்பட்டாங்க. அவர்களுக்கு ஒரு லிமிட், ஒரு லிமிட், காலத்தால் லிமிட், எல்லையினால் லிமிட், இத்தனை வருஷம் வரைக்கும் லிமிட், இவ்வளவு காலத்துக்கு லிமிட், இவ்வளவு ஏரியாவுக்கு, இப்படியான முறையில அனுப்புனான் என்பதை நீங்க திருக்குர்ஆன்ல 16:36 பார்க்கலாம். வழக்கது பாசனா பிக்குல்லி உம்மத்தின் ரசூலன், ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒரு ரசூலை அனுப்பணும்னு எல்லாம் சொல்லி காட்டுறான். அல் கசஸ் சூறாவுல 28வது சூறாவுல 59வது வசனத்துல சொல்றான், உமாக்கான ரப்புக்க முஹலிகல் குரா, ஹத்தா யபாத ஃபீ உம்மிஹா ரசூலா, எந்த ஒரு ஊருக்கும் தூதரை அனுப்பாமல் அழிப்பதில்லை என்று சொல்லி காட்டுறான். இம்மின் உம்மத்தின் இல்லா ஹலாஃபிஹா நதீர் 35:24 சொல்றான், எந்த சமுதாயத்துக்கும் தூதர் அனுப்பாமல் நாம் இருக்கவில்லை அப்படின்னு சொல்லி காட்டுறான். அப்ப முதல்ல விளங்கிக்கிறது, தூதர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுக்கு அனுப்பப்பட்டாங்க. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகளாவிய அளவுக்கு அனுப்பப்பட்டாங்கன்னு பின்னாடி பார்க்க போறோம். இது விளங்கிக்கிற வேண்டியது. அதுக்கு எத்தனை வயசுல தூதர் அனுப்பப்படுவாங்க, தூதர்களுடைய மொத்த எண்ணிக்கை எப்படி, தூதர்கள் வந்து உழைத்து ஒரு முயற்சித்து வரக்கூடிய காரியமா, தூதர்களுக்கு மத்தியில பாரபட்சம் காட்டலாமா, ஒரு தூதருக்கு மேல பல தூதர்கள் அனுப்பப்பட்ட சமுதாயம் இருந்திருக்கிறதா, இது மாதிரியான தூதரை பின்பற்ற வேண்டிய அவசியம் என்ன, இது மாதிரியான இன்னும் பல விஷயங்கள் நபிமார்களை பற்றி இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அதை நாளை பார்ப்போம்.